ஹலோ ஹாய் நண்பர்களே. அதாவது ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும். முத எடுத்ததும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா வந்து நேற்று நான் நைட்டி வாங்கும்போது ஒரு பக்கம் எனக்கு வந்து பயமாக இருந்துச்சு. என்ன அப்படின்னா, நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்கிற கடைசி காசு, அந்த கொலுசு வச்சு வாங்கின காசு, கடைசி காசு இதுதான். இதை தவிர என்கிட்ட வேறு எந்த காசும் கிடையாது. நம்ம போய் இந்த மாதிரி நைட்டி எடுக்கலாம், இந்த மாதிரி நைட்டி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் சடனாக தான் தோணுச்சு. நான் இதுக்கு முன்னாடி எதுவும் பிளான் பண்ணி அதை பண்ணலை. திடீர்னு ஒரு கொஞ்சம் ஒரு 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 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் எனக்கு அந்த ஐடியா வந்தது. நான் அந்த ஐடியாவை வந்து உடனே கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டேன். போட்டோடனே அதுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் வந்து நம்ம நைட்டி வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அது சேல் ஆகுமா, சேல் ஆகாதா, இல்லை என்கிட்ட என்னோட மனநிலைமை என்ன அப்படின்னா, என்கிட்ட இருக்கிற கடைசி காசு வந்து அந்த கொலுசு வச்சு தான் வாங்க போகிறோம். நம்மக்கிட்ட இருக்கிற கடைசி ஆப்ஷன் வந்து அந்த கொலுசு தான். இதை போய் நம்ம இந்த நைட்டியில் கொண்டு போய் போட்டு சப்போஸ் ஒரு வேளை நைட்டி விற்காம போயிருச்சுன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், வேற காசு இல்லையே அப்படின்னு அந்த விதமான ஒரு குழப்பமும் மனசுக்குள்ள ஒரு பயம்னு சொல்லலாம். கண்ணு கலங்கி எனக்கு க க கண்ணீர் கூட வருது. நான் அப்போ வந்து கொலுசை போட்டுட்டு காசை வாங்கிட்டு நான் ஆட்டோவில் போய்கிட்டு இருக்கேன், முருகா அப்படின்னு நினச்சி அழுகிறேன். அழுதுகிட்டே தான் போனேன். எனக்கு பயமாக இருக்குது. ஆனால் இது ஒரு நல்ல ஆப்ஷனாக மனசுக்குள்ளே தோணுது. பட் ஆனால் அதை செயல்படுத்துறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது. நம்ம நைட்டி வாங்கிட்டு வந்து அதை வந்து சில பேருக்கு பிடிக்காம போய் சேல் ஆகாமல் போயிடுச்சு அப்படின்னா வேறு காசும் இல்லை, வேறு ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதம் ரெண்ட்டு கட்டணும், கரண்ட்டு பில்லு கட்டணும், இவ்வளோ விஷயங்கள் நம்மக்கிட்ட இருக்குதே, என்ன பண்ணுறது அப்படின்னு எனக்கு அதை பற்றியான ஒரு பயம் வந்துருச்சு. பயம் வந்து எனக்கு அழுகெல்லாம் வருது. பட் இருந்தாலும் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு நம்பிக்கை, இல்லை நீ கண்டிப்பாக இதை எடுத்து பண்ணு, கண்டிப்பாக சேல் ஆயிரும் அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு இது. பட் இன்னொரு பக்கம் ஒரு பயம், இதெல்லாம் சேர்ந்து தான் நேற்று நான் போய் பஜாரில் போயிட்டு நான் வந்து என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லும்போது அவர் வந்து மற்ற எல்லா விஷயத்தையும் என்னைய வந்து நொண்ணாட்டம் சொல்லுவார். ஏதாவது ஒன்று சொல்லுவாப்புல, அப்பா இதெல்லாம் என்ன சரி வரா, நீ வாங்குற வேலையை பாருப்பா இருந்துச்சு அப்படிம்பாரு. அந்த மாதிரி சொல்லுவாப்புல. பட் ஆனால் நேற்று நான் இந்த ஐடியாவை சொல்லும்போது அவர் வந்து சரி நல்லா தான் இருக்குது, சரி ட்ரை பண்ணு, பார்ப்போம் என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆனால் வந்து அதை ஒரு முழு மனசோட சொல்லலை. பட் நான் மற்ற விஷயங்கள் எது செய்ய போனாலும் முழுமையாக தடுப்பார், முழுமையாக தடுப்பார். இது வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னா வேண்டாம் குண்டே அப்படிம்பாரு. பட் ஆனால் இந்த விஷயத்த நான் சொல்லும்போது என்னை முழுமையாக தட தடுக்கலை.
அரைகுறை மனசோட இது சரி பண்ணு, இது நல்ல பிஸ்னஸ் தானே, சரி எடுத்து பண்ணு அப்படின்னு சொன்னாப்புல. பட் ஆனால் அந்த முழுமையான வார்த்தை அவர்கிட்ட இருந்து வரலை. அவருக்கும் ஒரு பயம். ஏன்னா இந்த கொலுசை வைக்கணும் அப்படிங்கும்போது இதுதான் கடைசி காசு, இதை தவிர எங்கள் வீட்டில் வேறு காசு கிடையாது, இந்த மாதம் ரெண்ட் கட்டணும், கரண்ட்டு பில்லுக்கு கட்டணும், இவ்வளோ விஷயம் இருந்ததுனால எனக்கும் பயம்தான், அவருக்கும் பயம்தான். அதனால் வந்து சார் ரைட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஃபைனலாக போய் வச்சுட்டு ஃபைனலாக போய் நான் வந்து யூடியூப்பில் தான் சர்ச் பண்ணி பார்த்தேன், இந்த ஹோல்சேல் ரேட்டில் எங்கே கொடுக்குறாங்க, அவங்கக்கிட்ட என்ன மாதிரி குவாலிட்டியாக இருக்குது, எப்படி போய் நம்ம வாங்கலாம், அட்ரஸ் என்ன அப்படின்னு நான் யூடியூப் மூலியமாக தான் பார்த்தேன் இந்த ஹோல்சேல் ரேட்டோட கடையை. அதை மாதிரி பார்த்துட்டேன், கான்டாக்ட் பண்ணி பேசினேன். அவங்க நீங்கள் எத்தனாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் என்னங்க ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு பண்ணலான் இருக்கேன். ஏங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அவ்வளோ அமௌண்ட்டு இல்லை அப்படின்னேன். சரி ஓகே, உங்ககிட்ட இருக்கிற அமௌண்ட்டை கொண்டுக்கிட்டு வாங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டாங்க. சரி ரைட்டுன்னு நானும் அங்கே போயிட்டேன். நான் கொலுசை போட்டது வந்து எவ்வளோ, நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. சரிங்களா, நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா இருக்குது. நான் போனேன். போனால் அங்கே ஆறாயிரம் ரூபா பில்லு வந்துருச்சு. ஏன்னா நிறைய நைட்டி எடுத்திருந்தேன். ரொம்ப அதாவது பெண்கள் எந்த மாதிரி விரும்புவாங்க, இது என்னென்ன கலர் இருந்தது, எவ்வளோ அழகழகாக இருந்தது, ஃபுல் காட்டனு, குவாலிட்டி நல்லா இருந்தது. நான் அப்போ வந்து இதெல்லாம் நல்லா இருக்குது, இதெல்லாம் எடுத்தால் ஓடும், அதை எடுத்தால் ஓடும், இல்லை இந்த கலர் சூப்பராக இருக்குது, இது உங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டேன். ஆனால் என்கிட்ட இருந்தது நாலாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா தான். அப்போ சரி பில்லு போடும்போது ஆறாயிரரூபா வந்துருச்சு. அப்புறம் என்ன பண்ணேன், நான் ரொம்ப பிடிச்சி பிடிச்சி வாங்கி வச்சதெல்லாம் அதெல்லாம் அங்கேயே விட்டுட்டு வர்ற மாதிரி ஆகிப்போச்சு. அப்புறம் மீதி நான் ஏன்னா இங்கேருந்து போகையிலே ஆட்டோவுக்கு வந்து இரநூறுவா, திருப்பி வரும்போது இரநூத்தி ஐம்பது ரூபா. ஸோ நானூற்றி ஐம்பது ரூபா எனக்கு ஆட்டோ பேரை. எனக்கு இந்த பஸ்ஸில் போகிறது தெரியல. பஸ்ஸில் போகிறது எந்த பஸ்ஸு, ஏன்னா நம்ம மதுரைக்குள்ளே அவ்வளோ சுற்றுனது கிடையாது. நான் பஸ்ஸு இதெல்லாம் ட்ராவல் அது பண்ணது கிடையாது. இங்கே நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகணுன்னா ஆட்டோவில் போயிடுவேன். ஏன்னா ஆட்டோவில் போகிறதுனா நம்ம எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துல கரெக்டாக கொண்டு போய் விட்டுருவாங்க. இதே பஸ்ஸுன்னா அங்கேருந்து இறங்கி அதுக்கப்புறம் இந்த அட்ரஸ் எங்கன்னு அங்கனுக்குள்ளேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி நம்ம போகிற மாதிரி இருக்கும். அப்போ எல்லா காசும் ஒரே மாதிரி தான் வரும். அதுக்கு நம்ம ஏன் அலைவானேன்னு சொல்லிட்டு நான் ஸ்ட்ரைட்டாக ஒரே ஆட்டோ பிடிச்சி அதே அட்ரஸ்க்கு கரெக்டாக போய் இறங்கிடுறது. அதனால தான் அப்புறம் சரி அப்படின்னு வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்துட்டேன் வீட்டுக்கு. நைட்டியெல்லாம் வாங்கிட்டு ஆட்டோ பிடிச்சி ஏறி ஆட்டோவில் உட்காரும்போது கண்ணெல்லாம் கலங்குது. அந்த அங்கேருந்து நான் எடுத்துகிட்டு வரும்போது, நைட்டி எடுத்துகிட்டு வரும்போது இந்த இந்த பையவே பார்க்குறேன். நீ எப்படியும் விற்றுருவல்ல, நான் போட்ட காசு ஒன்றும் போயிடாதுல்ல, வந்துரும்ல, நீ விற்றுருவல்ல அப்படின்னு அந்த பையை அப்படியே தொட்டு தடவி கொடுத்துக்கிட்டே அழுதுகிட்டே வரேன். ம் எனக்கு சொல்ல முடியல, அந்த அளவுக்கு ஒரு கஷ்டம்.
ஒரு பயம், விற்குமோ விற்காதோ அப்படின்னு ஒரு பயம். அப்புறம் வந்து அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் எனக்கு கொஞ்ச நேரத்தில் என்னென்னா குது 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 குதுன்னு வருது. ஏன்னா பயத்தில் காய்ச்சல் வந்துடும் உங்களுக்கு, அந்த மாதிரி குது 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 குதுன்னு வருது. நான் சொல்கிறேன் என் வீட்டுக்கார்ட்ட, மாமா எனக்கு குது குதுன்னு வருது மாமா, காய்ச்சல் வரப்போகுது உங்களுக்கு மாமா அப்படிங்கிறேன். உடனே அவர், ஆமாடி, ஏன்னா நான் நான் போகும்போது கொஞ்சம் மழை தூறிட்டு இருந்துச்சு, கொஞ்சம் போகும்போது மழை தூறிட்டு இருந்துச்சுல்ல, அதனால் உனக்கு ஏதாவது அந்த மாதிரி ஃபீவர் வர்ற மாதிரி இருக்குமா இருக்கும் அப்படின்னு. அது இல்லை மாமா, நைட்டிலாம் விற்குமோ விற்காதோன்னு எனக்கு காய்ச்சலே வந்துடும் உங்களுக்கு மாமா அப்படின்ற. அவர் சிரிக்கிறாப்புல, ஐயோ ஐயோ அப்படின்னு சிரிக்கிறாப்புல. உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு சரி நைட்டு வந்து லைவ் போடுவோம். லைவ் போட்டு, ஏன்னா லைவ்ல வந்து ஃபில்டர்லாம் வைக்க முடியாது, எனக்கு ஃபில்டரும் தேவை கிடையாது. ஏன்னா வாங்குறவங்க வந்து அந்த கலரை பார்த்து அதை அழகை பார்த்து தான் வாங்குவாங்க. அதை ஃபில்டரை போட்டு அதை ஏமாற்றி அதை அப்படி விற்றோம்னா அந்த நம்பிக்கை குறைஞ்சிரும், அடுத்த வந்து நம்ப மாட்டாங்க. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், ஃபஸ்ட்டு ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டேன். ம் ஷார்ட்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து லைவாக போட்டு காமிச்சிருவோம். ஏன்னா லைவில் ஃபில்டர்லாம் போட முடியாது. யூடியூப் லைவை பொறுத்த வரைக்கும் ஃபில்ட்ரு போட முடியாது, அது எல்லாருக்குமே தெரியும். இப்போ நான் இதை பேசிகிட்டு இருக்கேன், இதுவும் ஃபில்ட்ரு கிடையாது, அப்படி நேச்சுரலாக உட்காந்து தான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் வந்து லைவில் காட்டலாம். அதுமாரி லைவில் காட்டினேன். லைவில் வந்து எல்லாரும் வந்து நல்லா ரொம்ப ஆதரவு கொடுத்தாங்க. அது அது மறக்கவே முடியாது. எல்லாரும் ஆதரவு கொடுத்தாங்க. அதேமாதிரி நான் லைவை நேற்று நைட்டு முடித்ததுலேருந்து ஆர்டர் தான் எனக்கு. லைவை முடித்ததுலேருந்து வாட்ஸ்அப்பில் வந்து நான் லைவில் என்னென்ன நைட்டி எல்லாம் நான் காமிச்சேனோ அதெல்லாம் வந்து என் தாய் குலங்கள் எல்லாருமே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி, எனக்கு இந்த நைட்டி வேணும், எனக்கு அந்த நைட்டி வேணும், நான் எல்லாத்தையும் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுத்து எனக்கு அனுப்பும்போது அதை கேட்கும்போது எனக்கு ஒரே சந்தோஷம். அதாவது நான் எந்த அளவுக்கு நான் வந்து பயந்துக்கிட்டே இருந்தேனோ அதை வந்து நெகட்டிவாக இல்லாமல் ஒரு பாசிட்டிவாக எனக்கு ஒரு பாசிட்டிவாக வந்து கொண்டு வந்து சேர்த்தாங்க. என் மனசுக்குள்ளே நைட்டு நிம்மதியாக தூங்கினேன். நான் பயந்துக்கிட்டே இருந்தேன். என்னென்னா எனக்கு பயத்தில் சரியாக தூக்கம் வராது. கவலை வந்துருச்சு அப்படின்னா எனக்கு தூக்கம் வராது. பட் ஆனால் நேற்று நைட்டு வந்து ரொம்ப சந்தோஷமாக தூங்கினேன். ரைட்டு, ஓகே, எனக்குன்னு ஒரு வருமானம் வரப்போகுது, நான் அதை வந்து அழகாக ஃபாலோ பண்ண போகிறேன், எனக்கு இது ஒரு ஒரு சிறு தொழில், இது எனக்கு ஓரளவுக்கு கை கொடுக்கும், என்னை காப்பாற்றும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து நேற்று நைட்டு லைவை நான் கட் பண்ணிவிட்டு நான் போகும்போது என் வாட்ஸ்அப்பில் வந்து எல்லாரும் ஆர்டர் கொடுத்தாங்க பாருங்கள். ஓடி ஓடி வந்து சென்னை, சேலம், இந்த மாதிரி இடத்துலேருந்து எல்லா இடத்துலையும் இருந்து எனக்கு வந்து ஆர்டர் கொடுத்தாங்க.
எனக்கு இந்த நைட்டி வேணும், எனக்கு அந்த நைட்டி வேணும், எனக்கு இந்த நைட்டி காட்டுங்க அப்படின்னு இந்த மதுரையில இருந்து கூட எனக்கு ஆர்டர் வந்துச்சு. அந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் வந்தது. ஸோ அவங்க எல்லாருக்கும் உண்மையிலேயே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வந்து இப்போ வந்து நைட்டி கொண்டு வந்திருக்கேன். இனி அடுத்து வந்து சாரீஸ், குர்த்திஸ் அந்த மாதிரி எடுக்கலாம். ஏன்னா வந்து குர்த்திஸ் வந்து நிறைய ஒர்க்கிங் போகிற உமன்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு கம்பல்சரி நல்லா குர்த்திஸ் தேவைப்படும். ஸோ அதனால் இந்த மாதிரி குர்த்திஸ், அப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க நல்ல சாரீஸ், ஒர்க்கிங் போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே என்ன மாதிரி சாரீஸ் எடுத்தால் நல்லாயிருக்கும், என்ன மாதிரி குர்த்திஸ் எடுத்தால் நல்லாயிருக்கும், அதை அடுத்தடுத்து நான் வந்து அதை அதை பண்ண போகிறேன், எடுத்துகிட்டு வருவேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதே மாதிரி எனக்கு ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க, சரிங்களா? இப்போ நான் வந்து மொத்தம் நேற்று வந்து எத்தனை நைட்டி எடுத்தேன்னா பதினெட்டு நைட்டி எடுத்தேன். பதினெட்டு நைட்டியில் வந்து இப்போது மீதி பதினெட்டு நைட்டியில் வந்து இப்போ மிஞ்சி இருக்கிறது வந்து ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு நைட்டி மீதி இருக்குது. இந்த அஞ்சு நைட்டி இருக்குது. இந்த அஞ்சு நைட்டியில் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்து என்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கோங்க, வாங்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இது எதுவுமே ஃபில்ட்ரு போடலப்பா, ஃபில்ட்ரு ஃபில்ட்ருன்னு இடாதீங்க, ஃபில்ட்ரு போடலை, இப்படி நேச்சுரலாக வச்சு தான் நான் போடுறேன். இங்கே பாருங்கள், இந்த நைட்டி எனக்கு ரொம்ப நான் ஆசைப்பட்டு எடுத்தேன். இந்த பாருங்கள், இந்த நைட்டிலாம் அவ்வளோ அழகாக இருக்குது. ரப்பீஸ் வேணுங்கிறவங்க தாராளமாக வாங்கிக்கலாம். ட்ரிபிள் எக்ஸ்எல் இருக்குது, டபுள் எக்ஸ்எல் இருக்குது, ஓகேங்களா? இது ஒன்று. அப்புறம் பாருங்கள், இந்த கலர் சூப்பராக இருக்கும். இப்போ நான் நேச்சுரலாக உங்களுக்கு வெளிச்சத்தில் வச்சே நல்லா காட்டுறேன். இங்கே பாருங்க, இந்த நைட்டி அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ மீஞ்சி இருக்கிறது இந்த நை இத்தனை நைட்டிஸ் தான். வேணுங்கிறவங்க ப்ளீஸ் ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இது ஒன்று. அடுத்தது இது நல்லா இருக்குது பார்த்தீங்களா? அதாவது நம்ம வீட்டில் லேடிஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து கிச்சன் ஒர்க் இருக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி நைட்டி அழுக்குப்பட்டாலும் தெரியாது. நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வாஷ் பண்ண வேண்டிய தேவை இருக்காது. அவ்வளோ சீக்கிரத்தில் அழுக்குப்படாது. அழுக்குப்பட்டாலும் இது வந்து அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு காட்டி கொடுக்காது, நல்லா இருக்கும். இதை பாருங்க, அடுத்தது வந்து இந்த கலர் நல்லா இருக்குது பார்த்தீங்களா? கருப்பாக இருக்கிறவங்களும் சரி, கலராக இருக்கிறவங்களும் சரி, மாநிறமாக இருக்கிறவங்களும் சரி, யார் போட்டாலும் நல்லா சூட்டபுளாக இருக்கிற மாதிரி கலரில் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது ரொம்ப நல்லா இருக்குது. இது ஒன்று.
அடுத்து வந்து பாருங்கள் இந்த கலர் நான் வந்து எப்படி ஓப்பன் பண்ணி காட்டவா? பேப்பர்லேயே இருக்கனால இப்படி தெரியுது. இங்கே பாருங்கள், இது நல்லா இருக்குது பார்த்தீங்களா? எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா இந்த நைட்டி. இதுலலாம் ஜிப்பு இல்லை, ஓகேவா? இது ஜிப்பு இல்லை, இதில் ஜிப்பு இருக்குது. இது வந்து ஜிப்பு மாடல். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, சில பேர் ஜிப்பு மாடல் போடணும் போ போடுறவங்க இது தாராளமாக எடுத்துக்கலாம். இதுலேயும் ஜிப்பு கிடையாது. அது மாதிரி இது ஜிப்பு கிடையாது, சரிங்களா? ஜிப்பு இல்லாமல் இருக்குது இது. அடுத்து இது வந்து ஜிப்பு கிடையாது, இதில் வந்து ஜிப்பு இல்லை. ஸோ இது அடுத்து வந்து இது வந்து ஜிப்பு வந்து இது இருக்குது, ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. இன்னும் யாரும் இதை செலெக்ஷன் பண்ணாமல் இருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும், செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. மொத்தம் வந்து என்கிட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு இன்னும் அஞ்சு நைட்டி இருக்குது. நான் எடுத்துகிட்டு வந்த பதினெட்டு நைட்டியில் மற்ற நைட்டியெல்லாம் போய் மீதி அஞ்சு நைட்டி இருக்குது, சரிங்களா? ப்ளீஸ் யாராவது அஞ்சு நைட்டியும் வாங்கிக்கிங்க, மொத்தமாக கூட வாங்கிக்கிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சரிங்களா? ஸோ அதனால் வந்து எனக்கு ஆதரவு கொடுத்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. நான் வந்து பயந்துக்கிட்டே இருந்தேன், ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தேன். பட் பரவாயில்ல, வந்துருச்சு. நான் போட்ட காசை வந்து நான் வந்து தோக்கலை, எனக்கு வந்து அசல் வந்து கிடச்சிருச்சு. இன்னும் லாபம் வந்து இந்த நைட்டி விற்றுடணுன்னு அந்த அஞ்சு நைட்டி விற்றா இதோட லாபம் எனக்கு கிடைக்கும். ஸோ அதனால் வந்து நான் போட்ட முதல் எனக்கு கிடச்சிருச்சு. நான் எனக்கு என்னோடய லாபம் மட்டும் பெண்டிங்கில் நின்றுக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த நைட்டி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச நைட்டியை சொல்லுங்கள். ஆ உங்களுக்கு பிடிச்ச நைட்டியை சொல்லுங்கள். நான் இப்போ காட்டியிருக்கிறதுல அதை நான் வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணி அட்ர என்னோடய கான்டாக்ட் நம்பர் வந்து என்னோடய ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி லென்த்து வீடியோவில் போட முடியாது, ஷார்ட்ஸில் தான் போட முடியும், கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட முடியாது நம்பரை. ஸோ அதனால் ஷார்ட்ஸில் நம்பர் போட்டிருக்கேன், ஷார்ட்ஸில் பார்த்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி என்னை வந்து ஃப்ராங்க் பண்ணாதீங்க. என்னை வந்து வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு இத்தனை நைட்டி வேணும் அத்தனை நைட்டி வேணுங்கிறாங்க. அதுக்கப்புறம் அனுப்ப சொல்கிறாங்க, ஓகேன்னிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெஸ்பான்ஸே பண்ணுறதில்ல. அவங்க தனியாக அவங்களுக்குன்னு எடுத்து வச்சுருவேன் நைட்டி. ஆனால் அடுத்தவங்க கேட்கும்போது நான் சேல் பண்ணணும் இல்லையா? ஸோ இவங்க எதுவும் கன்ஃபர்மேஷன் கொடுக்காம அப்படியே போயிடுறாங்க. செலெக்ஷன் பண்ணுறாங்க, கன்ஃபர்மேஷன் பண்ணாமல் போயிடுறாங்க. ஸோ வேணுங்கிறவங்க மட்டும் ஆர்டர் பண்ணுங்கள். என்னை வச்சு ஃப்ராங்க் பண்ணாதீங்க.
சரியா? நான் நீங்கள் வாங்குவீங்கன்னு உங்களுக்காக அதை எடுத்து வச்சுட்டு மற்றவங்களுக்கு அதை சேல் பண்ணாமல் பெண்டிங்கில் ஆயிடுதுல்ல. ஸோ வேணுங்கிறவங்க மட்டும், சரியா, வேணுங்கிறவங்க மட்டும் எனக்கிட்ட ஃபோட்டோ கேளுங்க, நான் அனுப்புகிறேன். அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வாங்குங்க. சரியா? ஓகே நண்பர்களே, ரொம்ப நன்றி. எனக்கு நேற்று வரக்கூடிய காய்ச்சலை தடுத்து நிப்பாட்டிட்டீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. மீதி இந்த அஞ்சு நைட்டியும் இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா காட்டன். இந்த பாருங்க, நான் திரும்பியும் சொல்கிறேன் பாருங்க, இந்த நைட்டி எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு, அவ்வளோ பிடிச்சிருக்கு சீரியஸாக. ரொம்ப நான் நானாக பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்தேன்ல, நானாக பார்த்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி இது நல்லாயிருக்கும் இது நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒன்று ஒன்றா நான் எடுத்தேன். நானே நேரடியாக போய் நானே செலெக்ஷன் பண்ணி எடுத்தது. அதனால் இந்த கலர்லாம் போட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு அழுக்குப்பட்டாலோ ஏதாவது ஒரு சப்போஸ் ஏதாவது ஒரு கரைப்பட்டாலோ அது வந்து தெரியா தெ தெரியாத அளவுக்கு தான் நான் நைட்டி கலர் செலெக்ஷன் பண்ணேன். ஏன்னா நான் அனுபவசாலி இல்லை, நானும் இந்த கிச்சன்லலாம் வேலை பார்க்கும்போது இல்லை கண்ட இடத்துல நான் டக்குன்னு உட்காந்துடுற போது அது அழுக்குப்பட்டுருமோ அப்படிங்கிற ஒரு இது. அதனால் பல நைட்டிகள் வந்து எவ்வளோ துவைச்சாலும் சில நைட்டிகள் போகவே போகாது, அந்த சில அழுக்கெல்லாம் பட்டுச்சுன்னா. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுங்கிறக்காகத்தான் நான் இந்த மாதிரி கலர்களில் பார்த்து பார்த்து எடுத்தேன். ம் சில பேர் வந்து பிளாக் கலர் கேட்டிருந்தாங்க. பிளாக் கலர் வந்து பெரும்பாலும் நிறைய பேர் போட மாட்டாங்கல்ல. ஸோ அதனால தான் நான் பிளாக் கலர் எடுக்கல. ஆனால் எடுக்கிறேன், வேணும்னு கேட்குறவங்களுக்கு நான் எடுத்துகிட்டு வரேன். சரிங்களா? நீ அடுத்தது வந்து நம்ம நல்ல சாரீஸ், குர்த்திஸ் இந்த மாதிரி எடுக்கிறேன், லெக்கின்ஸ் எடுத்துகிட்டு வரேன். ஓகேங்களா? குர்த்திஸ்லாம் அழகழகாக எடுத்துகிட்டு வரேன், நல்லா சூப்பர் செலெக்ஷன் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். நீங்கள் மறக்காமல் வாங்கிடுங்க. ஓகே. அதேமாதிரி கா காதலிக்கிற பையன் இருந்தால், இந்த லவ்லாம் பண்ணுற பசங்க இருந்தீங்கன்னா காதலிக்கு நைட்டி வாங்கி கொடுங்கப்பா. ஆமாம், உங்கள் காதல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரியா? சரி, வரட்டா? ம், ரொம்ப நன்றி மக்களே. இங்கே பாருங்கள், அடுத்தது இந்த மேடம். நான் நைட்டு ஃபுல்லாக அவ்வளோ ஆர்டர் எடுத்து யார் யாருக்கு எங்கெங்கே பார்சல் அனுப்பணும் எல்லா அட்ரஸையும் எடுத்து வச்சு எல்லாத்தையும் மடித்து வச்சு லேட்டாக தான் தூங்கியிருக்கேன். இதாக இருக்காங்க பாருங்கள் ஜான்சி மேடம். ஜான்சி, ஜான்சி, ஏ ஜான்சி விட வா. அந்த மேடம் பாருங்க அங்கே போய் நின்று பார்க்குறாங்க. காலையிலே வந்து என்னை எழுப்பி விட்டுறது. ஏ இன்னும் எந்திக்கலையா நீ, வா அப்படின்னு. வா ஜான்சிக்கு வா. இது பாருங்க, இவளை பாருங்களேன். ம் மண்டை உடைக்கிறேன் பாரு. காலையில வந்து என்னை திட்டி திட்டி எழுப்புறது, ஏந்திரி ஏந்திரி அப்படின்னு. ஆ என்னடி என்ன? ஆ என்னாச்சு? ஆ என்ன வாய்ஸ் அப்படி போகுது? கா காலையில எதுக்கு வந்து எழுப்புற நீ? ஆ என்ன ஓ ஓ, ஆ ஆ ஆமா, இவ காலையிலே வந்து எழுப்புறது எங்க அம்மா மாதிரி எனக்கு. ஆ எங்க அம்மா வாடி நீ. அப்படியா அப்படியா சான்சி அப்படியா? ஆ உன்னை கொண்டு போய் எங்கேயாவது ஐம்பது ரூபாய்க்கு வித்துருவோமா? ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா. போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. ஐயா. அழகி அழகினா அழகி, அப்படி ஒரு அழகி. ம் என்ன? சரி ஓகே நண்பர்களே, ஜான்சி பாய் சொல்லிடுமா? சரி ஓகே. நைட்டி ஆர்டர் பண்ணுங்கப்பா, ஆர்டர் பண்ணுங்க. அஞ்சு பெண்டிங்கில் இருக்குது. Please order me.